நீங்க உட்காருங்க.
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு four G by five G இணைப்பு மற்றும் டென் ஜிபி டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள்.
ஓகேம்மா, நீங்க என்ன படிக்கிறீங்க? உயர்கல்வியா? என்ன படிக்கிறீங்க?
உயர்கல்வியா சார்?
எந்த காலேஜ்? என்ன படிக்கிறீங்க?
Sudarshan college C come computer science.
Sudarshan காலேஜில் Computer science. நீ இது உங்களுக்கான வாக்குறுதி. உங்களுக்கான வாக்குறுதி கரெக்டாக உங்களுக்கு ஸ்கிராட்ச் கார்டு வந்திருக்கு. அது வந்திருக்கா?
இல்லை சார்,
அதை படிச்சுட்டு சொல்லுங்க.
வரல சார்.
வரல, தரல, ரைட். படிச்சுட்டு என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கு? சேம் உங்களுக்கு வந்திருக்கு. ஜாகிர் உங்களுக்கு என்ன? துபாயில் அவருக்கு ஒரு பாக்ஸில் கூட வந்து எடுங்க, வாங்க, ப்ளீஸ் கம். ஒரு புதுக்கோட்டையை சார்ந்த துபாயில் பணிபுரிகிறாங்க, சவுதி அரேபியாவில். ஸ்கிராச் பண்ணுங்க, மைக் கொடுங்க அவருக்கு. அங்கே உட்காந்துருங்க, அங்கே உட்காந்துருங்க ஜாகிர், மைக் கொடுங்க அவருக்கு. பண்ணிட்டீங்களா? டக்கு.
இளைஞர்களுக்கு ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் வேலைவாய்ப்பு இதுவரை கிடைக்கவில்லை.
அதே தான் வந்திருக்கு. வந்திருக்கா? இதுவரை கிடைக்கல. அவர் சொல்லுங்க. அரவிந்த், என்ன வந்திருக்கு? அட்வர்டைசிங் டீம்
உருட்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. முப்பத்தைந்து வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? இல்லை. சவுண்டா சொல்லணும். விதைக்கலாம் அமைப்பிட்ட கொடுங்க, கார்த்திட்ட கொடுங்க, பாலாஜிட்ட கொடுங்க.
உருட்டு முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதியோர் ஓய்வூதிய திட்டம்.
வந்திருக்கா?
இல்லை சார்.
இல்லை. தம்பி வந்துரு. வேற யாருக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு? சட்டக்கல்லூரி மாணவர்கள் யாருக்கு வந்திருக்கு? ஆ, படிங்க.
உருட்டு முன்னூத்தி அறுபது படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
என்ன
படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
வந்துருச்சா?
இல்ல, படிப்படியாக அமல்படுத்த எழுதியிருக்காங்க.
நன்றி. காமராஜ் ஸ்கிராச் கார்டு நிருபர், சத்தியம் டிவியினுடைய நிருபர். ஆ, டீசல் விலை குறைஞ்சி, நீங்க டீசல் கார் வச்சிருக்கிறீங்க, டீசல் விலை குறைஞ்சிருக்கா?
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனால் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
நிறைவேற்றல. நன்றி. வேற யார் பத்திரிகையாளர்கள்? மோகன் அண்ணா, என்ன ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு?
உருட்டு முன்னூத்தி அறுபது படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும்.
ம்,
ஆனா எஃப்எல் டூ அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓ thank you, நன்றி. அண்ணா திருப்பி கேட்குறாங்க அதை. எஃப்எல் டூ வந்து
உருட்டு முன்னூத்தி அறுபது படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனா இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலா இப்ப எஃப்எல் டூன்ற பாரை இப்ப கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க. மோகன் அண்ணனுக்கு என்ன வந்திருக்கு? மூத்த தினமலர் பத்திரிகையாளர்.
உருட்டு ஐநூற்றி நாலு டீசல் விலை நாலு ரூபாய் குறைப்பு, குறைக்கல சார்.
குறைக்கல. வேற பத்திரிகையாளர் பின்னாடி. ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.